கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் 2 கொரிந்தியர் 5:15, பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம். இதை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் தியாக அன்பின் தியானத்தில் நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வாழ்கிற வாழ்க்கை மிகவும் அவசியமானது. பிழைத்திருக்கிறவன், அதாவது வாழ்ந்து கொண்டிருக்கிறவன், இனி தனக்காக வாழாமல் கர்த்தர் தந்திருக்கிற இந்த உலக வாழ்விலே நாம் கர்த்தரை பிரதானமாக வைத்து அவர் விருப்பத்தை நிறைவேற்றி அவர் பிரியப்படுகிற வாழ்க்கைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். இது கிறிஸ்துவின் அன்புக்கு நாம் காண்பிக்கிற பிரதி செயலாக இருக்கும். ஆமேன்.